கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய வழக்கறிஞரும் என்னுடைய மாவட்ட செயலாளருமான அவருடைய உதவி வழக்கறிஞரும் அழைத்த பொழுது, நான் ஒரு கட்சி தலைவராக நான் இந்த இடத்திலே வரவில்லை, இந்திரனை வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். இந்திரன் தேவர்களுக்கெல்லாம் அதிபதி. கிட்டத்தட்ட அறுபத்தைந்து ஆண்டுகளாக நாம் இரண்டு சமூகத்தை பிரித்து வைத்து அரசியல் செய்த அரசியல்வாதிகளின் முகத்திலே கரியை பூசுவதுதான் என்னுடைய முதன்மையான வேலையாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து நான் இந்த பணியை செய்து வருகிறேன். தேவரும் தேவேந்திரன் வெவ்வேறு அல்ல, ஒரு தாய் மக்கள் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே பட்டியல் வெளியேற்றத்திலே முதல் கையெழுத்து தேவர் சமுதாயத்தின் சார்பாக கையெழுத்திட்டேன். இந்த சுதந்திர போராட்ட வரலாற்றிலே பல்வேறு சமூகங்கள் நாடு விடுதலை அடைந்த பிறகும் சலுகைகளை பெறவில்லை. எல்லா சமுதாயங்களும் சலுகைகளை கேட்டு போராடி வருகின்ற வேளையிலே சலுகைகள் எங்களுக்கு வேண்டாம், சக மனிதரோடு எங்களை வாழ விடுங்கள் என்று உலகத்திலே ஒரு சமுதாயம் சொல்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர குல மக்கள் மட்டும்தான். புரிதல் இல்லாமல் இரண்டு சமூகங்களை பிரித்து வைத்து அரசியல் செய்தவர்களுக்கு இனி வருங்காலங்களில் எப்படி ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர்கள் வாயில் மண்ணு என்று சொல்வது போல தேவரும் தேவேந்திரனும் ஒன்று, இனி எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது, எங்களுக்குள் எந்த பிணக்கமும் இருக்காது, நாங்கள் ஒரு தாய் பிள்ளையாக வாழ்ந்து காட்டுவோம் என்று சொல்லி வாழ்கிறோம் என்பதை வெளிப்படுத்தத்தான் நான் இந்த விழாவுக்கிலே வந்து கலந்து கொண்டேன். என்னை பொறுத்த அளவு என் தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உயிரோடு இருக்கும் வரை அதிகமாக நம்பிய சமூகம் தேவேந்திர குல மக்களை. அவர் இறக்கும் வரைக்கும் அவரோடு இருந்தவர்கள் சோலை குடும்பம், முத்து குடும்பம் போன்றவர்கள் தான் அவருக்கு இறுதி வரை அவருக்கு கூட இருந்தார்கள்.
அதனால்தான் தேவரிசத்தை புரியாதவர்கள், தேவரை பற்றி தெரியாதவர்கள் தான் பிற சமூகத்தை பழித்து பேசுவார்கள். என்னை பொறுத்த அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி நேசிச்ச ஒரு சமூகத்தை அறுபத்தைந்து ஆண்டுகளாக பிரித்து வைத்திருந்தார்கள். அதை மீட்டெடுக்கிறதுக்கு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் திருமாறன் தேவரும் தேவேந்திரனையும் ஒருதாய் மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒற்றுமையாக தமிழ்நாட்டிலே வாழ்கிறோம், தென் தமிழ்நாட்டிலே வாழ்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்திர விழாவிலே கலந்து கொண்டேன். தயவு செய்து வளர்கின்ற இளைஞர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், இனிமே நமக்குள் சாதிய மோதல் இருக்கக்கூடாது. கலாச்சார பண்பாடு ரீதியாக அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி மீனாட்சி சொக்கருக்கு நேற்றைக்கு திருமண நாள். அவர்கள் மதுரையிலே கருதறுப்பு நிகழ்ச்சி என்று ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த கருதறுப்பு நிகழ்ச்சிக்கு சிந்தாமணி வரைக்கும் அன்னை மீனாட்சியும் சொக்கரும் போவார்கள். சிந்தாமணியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல மக்கள் எல்லாம் அன்னை மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் படியளக்கக்கூடிய ஒரு சமூகம் தேவேந்திர குல சமூகம். இறைவனுக்கே படியளக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்து கொண்டு தனக்குள்ளே தாழ்ந்தவன் என்ற மனப்பான்மையை எடுத்தெறிந்துவிட்டு நானும் தேவேந்திரன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். பல பேர் இன்னும் இந்த பேரை பயன்படுத்துவதற்கு தயங்குகிறீர்கள். பல்வேறு ஏனென்று சொன்னால் கஷ்டப்படாமல் உங்களுக்கு இந்த பேர் வந்திருக்கிறது. இதற்காக கஷ்டப்பட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்பாக இருந்து தேவேந்திர குலம், தேவேந்திரன், தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லி பல்வேறு பட்டத்திற்காக போரிட்டார்கள், போராடினார்கள். இன்னைக்கு அந்த பேர் கிடைத்ததுக்கு அப்புறம் நீங்கள் இன்னும் அந்த பேரை பயன்படுத்த மறுக்கிறீர்கள். அதை பயன்படுத்த வேண்டும். மக்கள் எல்லோரும் சக மனிதரோடு நீங்கள் கலந்து உறவாடி நாங்கள் விவசாய குடி நெல் என்ற ஒரு மணியை கண்டுபிடித்தது தேவேந்திர குல மக்கள் என்பதை நீங்கள் பறைசாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் வேட்டையாடிய சமூகங்கள், உணவுக்காக நாடு நாடாக அலைந்த சமூகங்களை நாகரிகம் பிறக்காத காலத்திலே நெல் என்ற ஒரு உணவை, அரிசியை கண்டுபிடித்து அந்த அரிசியை வைத்து விவசாயம் செய்து நீங்கள் உணவுக்காக நாடு நாடாக செல்ல வேண்டாம், ஓர் இடத்திலே பயிரிட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று நெல் மணிகளை கண்டுபிடித்த ஒரு சமூகம் தேவேந்திர குல சமூகம்.
ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு அரிசியிலும் தேவேந்திர குல மக்களுடைய பெயர் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் படியெடுத்த சமூகம் அரசியல் கான்பரசியாக, அரசியல் சூழ்ச்சியாக, குறிப்பாக திராவிட சூழ்ச்சிகளாக கிட்டத்தட்ட நூறாண்டுகளுக்கு மேலாக தேவர் உயிரோடு இருக்கும் வரை ஒற்றுமையாக இருந்தோம். ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தோம். என்றைக்கு திராவிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்தார்களோ அன்றைக்கு ஒன்றையும் என்னையும் பிரித்து வைத்து அரசியல் செய்தார்கள். இனிமேல் அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஒரு தாய் மக்கள் தேவரும் தேவேந்திரன் என்று உலகிற்கு பறைசாட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த இனிய விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த தம்பி பாலு அவர்களுக்கும் இந்த கோயிலுடைய விழா குழுவினர்களுக்கும் என்னுடைய மாவட்ட செயலாளர் பாண்டியராஜன், மாநில தலைவி ஜீவா சின்னப்பாண்டி போன்ற ஸ்ரீராம் மாரிமரவனுக்கு போன்றவர்களுக்கு நன்றி பாராட்டி இந்த அரிய நிகழ்ச்சியிலே என்னை நீங்கள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் ஆண்டுதோறும் வந்து உங்களிடத்திலே இந்திரனுடைய ஆசீர்வாதம் வருவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.